சிவா. திருச்சிற்றம்பலம். 63 நாயன்மார்கள். அதிபத்தர். சேக்கிழார் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. சோழ நாட்டு நாகப்பட்டினத்தில் மீனவர் குலத்தில் தோன்றியவர் அதிபத்தர். மீன்பிடித்து வாழும் தொழிலினை மேற்கொண்ட போதும் தமது இறையன்பை தெரிவித்திடும் வகையில் தாம் பிடித்த மீன்களில் சிறந்த மீனை இறைவனுக்காக விட்டுவிடுவார். ஒருமுறை பல நாள் மீன் ஒன்றும் கிடைக்காததால் அதிபத்தர் பட்டினியால் வாடி உடல் மெலிந்தார். இப்படி இருந்த நாளில் இவரது வறுமையை முற்றிலும் போக்கிக் கொள்ளக்கூடிய, செல்வம் முழுவதையும் அளிக்கக்கூடிய ஒரு மீன் கிடைத்தபோதும் அதனை சிவனுக்கே என்று விட்டுவிடுகின்றார். சிவபெருமான் காளை வாகனத்தில் அதிபத்தருக்கு காட்சியளித்தார். சிவா. திருச்சிற்றம்பலம்.